ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தினாலே வற்றாத நீரூற்று நேயர்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நூத்தி அறுபத்தி நான்காவது வேத வினாவிடை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நாள் வேத வினாவிடை பகுதியின் தலைப்பு ரெண்டு ரெண்டு பேராக. அதாவது ஒரு கேள்வி கேட்கப்படும், அந்த கேள்வியிலே இரண்டு நபர்களை கண்டுபிடிக்க வேண்டும். அதிலே அந்த நபர்களின் முதல் எழுத்து கொடுக்கப்பட்டிருக்கும். கேள்வி ஒன்று, அதற்கு பதில் இரண்டு நபர்களை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். கேள்விகள் எல்லாம் ரொம்ப எளிதாக அமைய போகிறது. நீங்கள் இங்கே ஸ்கிரீன்ல பார்த்து நீங்கள் விடையளிக்கலாம். உங்களுக்காக முப்பது வினாடிகள் கொடுக்கப்படும். அந்த முப்பது வினாடிகளுக்குள் விடையளிக்க உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாளின் நிகழ்ச்சிக்குள்ள போலாமா? இந்த நாளுக்கான முதலாவது கேள்வி ஸ்கிரீன்ல உங்களுக்கு அந்த கேள்வி வருவதை பார்க்கலாம். தூதர்கள், தூதர்கள் என்ற கேள்வி. அந்த தூதர்கள், ரெண்டு தூதர்களை கண்டுபிடிக்க போகிறீர்கள். உங்களுக்காக விடையின் முதல் எழுத்து கொடுக்கப்பட்டிருக்கிறது கா மீ. இந்த எழுத்துல இந்த எழுத்துல நீங்க ரெண்டு தூதர்களை நீங்க கண்டுபிடிக்க வேண்டும். கா மீ. நேரம் சென்று கொண்டிருக்கிறது, இன்னும் பத்து வினாடிகள். கா மீ, இரண்டு தூதர்களை நீங்க கண்டுபிடிக்க வேண்டும். ஒவ்வொரு கேள்வியிலும் ரெண்டு ரெண்டு பதில் நீங்க கண்டுபிடிக்க கண்டுபிடிங்க பார்க்கலாம். நேரம் கடந்து விட்டது. ஓகே, முதல் கேள்விக்கான விடை என்பது காபிரியேல் மிகாவேல். அடுத்த கேள்வி சொல்லுவோமா? இரண்டாவது கேள்வி, ரெண்டு ஆசாரியர்களை கண்டுபிடிக்க வேண்டும். மே ஆ, மே ஆ இந்த எழுத்துல ஆரம்பிக்க ரெண்டு பேர்கள், ரெண்டு ஆசாரியர்கள் கண்டுபிடிங்களே பார்க்கலாம். ரொம்ப எளிதான கேள்விதான், நம்ம அடிக்கடி படிக்கிற பகுதிகள் தான். ரெண்டு ஆசாரியர்கள் வேதாகமத்துல கண்டுபிடிங்க பார்க்கலாம். நேரம் கடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் பத்து வினாடிகள் மாத்திரமே இருக்கிறது. பத்து வினாடிகள். விடையை கண்டுபிடிங்களா பார்க்கலாம். நிறைய பேர் கண்டுபிடிச்சிட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். ஓகே, சமயம் கடந்து விட்டது. ஓகே, நேரம் முடிந்து விட்டது. விடை என்பது மெல்கிசேதேக்கு ஆரோன். இந்த நாளின் மூன்றாவது கேள்விக்கு செல்வோம். மூன்றாவது கேள்வி, தீர்க்கதரிசிகள். ரெண்டு தீர்க்கதரிசிகளுடைய பெயர்களை கண்டுபிடிக்க வேண்டும். நா பி, நா பி என்ற பெயரில ஆரம்பிக்கிற அந்த பெயரை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். ரெண்டு தீர்க்கதரிசிகள். நேரம் கடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் பத்து வினாடிகள். நா பி என்ற எழுத்துல ஆரம்பிக்கும் ரெண்டு தீர்க்கதரிசிகள்.
உங்களுக்கான சமயம் முடிந்து விட்டது. விடை என்பது நாத்தான் பிலேயாம். நாத்தான் பிலேயாம். இந்த நாளின் அடுத்த கேள்விக்கு நாம் சொல்லுவோம். நான்காவது கேள்வி, ராஜாக்கள். ரெண்டு ராஜாக்களை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். ரெண்டு ராஜாக்கள் ம ஏ என்ற எழுத்துல ஆரம்பிக்கும் ரெண்டு ராஜாக்களை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். கண்டுபிடிங்க பார்க்கலாம். ராஜாக்கள் வரிசையில நீங்க சிந்திச்சு பாருங்க. ம ஏ என்ற எழுத்துல ஆரம்பிக்கிற ரெண்டு ராஜாக்களை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். ரொம்ப எளிதான கேள்வி, ரொம்ப எளிதான கேள்வி. கால அவகாசம் முடிய போகிறது. கண்டுபிடிச்சிங்களா? சில பேர் கண்டுபிடிச்சிட்டீங்க. ஓகே, உங்களுக்கான நேரம் முடிந்து விட்டது. இந்த நாள் கேள்விக்கான விடை என்பது மனாசே எசேக்கியா. மனாசே எசேக்கியா. ஐந்தாவது கேள்வி சொல்லுவோமா? வேலைக்காரர்கள். ரெண்டு வேலைக்காரர்களை கண்டுபிடிக்க வேண்டும். கே ஏ என்ற எழுத்துல ஆரம்பிக்கிற ரெண்டு வேலைக்காரர்களை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். வேதத்துல முக்கிய வேலைக்காரர்கள்லாம் நீங்க சிந்திச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு எளிதாக விடை கிடைத்துவிடும். கே ஏ என்ற எழுத்துல ஆரம்பிக்கும் அந்த வேலைக்காரர்களையும் கண்டுபிடிக்க வேண்டும். நேரம் கடந்து விட்டது. ஆறு, ஐந்து, நாலு, மூன்று, ரெண்டு, ஒன்று. ஓகே, உங்களுக்கான நேரம் முடிந்து விட்டது. இந்த ஐந்தாவது கேள்விக்கான விடை கேயாசி எலியேசர். கேயாசி எலியேசர். அடுத்த கேள்வி சொல்லுவோமா? ஆறாவது கேள்வி, வைத்தியர்கள். வேதாகமத்தில் சில வைத்தியர்களை பற்றி படிக்கலாம். அதுல இந்த கேள்விக்கான விடை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். வைத்தியர்கள் உங்களுக்காக திரையில காண்பிக்கப்படுகிறது. முதல் எழுத்து லு இ. லு இ. ரெண்டு வைத்தியர்களை கண்டுபிடிங்களா பார்க்கலாம். ரொம்ப எளிதான கேள்விதான். நீங்கள் ரொம்ப யோசித்தீங்கன்னா டப்புன்னு நீங்க பதில் சொல்லிடலாம். ரொம்ப எளிதான கேள்வி. நேரம் கடந்து விட்டது. இன்னும் ஐந்து நொடிகள் மாத்திரமே இருக்கிறது. நேரம் கடந்து விட்டது. ஓகே, சமயம் முடிந்து விட்டது. விடை என்பது லூக்கா இயேசு. லூக்கா இயேசு என்பது விடை. அடுத்த கேள்வி சொல்லுமா? ஏழாவது கேள்வி, மாய வித்தைக்காரர்கள். வேதத்துல மாய வித்தைக்காரர்களை பற்றி நம்ம படிக்கிறோம். ரெண்டு மாய வித்தைக்காரர்களை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். ஏ சி, ஏ சி என்ற ரெண்டு இந்த எழுத்துல ஆரம்பிக்கிற அந்த மாய வித்தைக்காரர்களை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். மாய வித்தைக்காரர்கள் இருவர் யார்? முப்பது வினாடியில இன்னும் ஐந்தே வினாடிகள் மாத்திரம் இருக்கிறது. யார் விடையை கண்டுபிடிக்கிறார் என்று பார்க்கலாம். மாய வித்தைக்காரர்கள். நேரம் முடிந்து விட்டது. யார் என்று சொன்னால் எலிமா, சீமோன். இந்த ரெண்டு மாய வித்தைக்காரர்களை பற்றி நாம் வேதாகமத்தில் படிக்கிறோம். அடுத்த கேள்விக்கு நாம் சொல்லுவோமா? இந்த நாளின் எட்டாவது கேள்வி, மேய்ப்பர்கள். இரண்டு மேய்ப்பர்களை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். தா யா என்ற எழுத்திலே ஆரம்பிக்கும் ரெண்டு மேய்ப்பர்களை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். யார் கண்டுபிடிக்கிறான்னு பார்க்கலாம் விரைவாக. இன்னும் பதினைந்து நொடிகள் இருக்கிறது. யோசிச்சு சொல்லுங்க.
குறிப்பிட்டு சொல்லப்பட்டுள்ள இந்த மேய்ப்பர்கள் வேதாகமத்துல ரொம்ப முக்கியமான நபர்கள், நாம் அடிக்கடி படிக்கிற நபர்கள். காலவசம் முடிய போறது. ஓகே, உங்களுக்கான நேரம் முடிந்து விட்டது. மேய்ப்பர்கள் என்ற கேள்வியில விடை என்பது தாவீது யாக்கோபு. தாவீது யாக்கோபு. ஒன்பதாவது கேள்விக்கு செல்வோம். வேதத்துல வேட்டைக்காரர்களை பற்றி படிக்கிறோம். முதல் எழுத்து ஏ நீ, ஏ நீ. இந்த ரெண்டு வேட்டைக்காரர்களை நீ கண்டுபிடிக்க வேண்டும். நேரம் கடந்து கொண்டிருக்குது, யோசிங்க பார்க்கலாம். இதெல்லாம் எளிதான கேள்வி, அதனால உங்களுக்கு வந்து ரொம்ப நேரம் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனாலும் நீங்கள் ஈஸியா விடையளிக்கலாம். வேட்டைக்காரர்கள், வேதாகமத்தில் சொல்லப்பட்டுள்ள வேட்டைக்காரர்கள் ஏ நீ. யாரும் கண்டுபிடிகள்? நேரம் முடிய போகிறது. கண்டுபிடிச்சிட்டீங்களா? சில பேர் பதில் கொடுக்குறீங்க, நன்றி. உங்களுக்கான நேரம் முடிந்து விட்டது. இந்த ஒன்பதாவது கேள்விக்கான விடை ஏசா நிம்ரோத். ஓகே, இந்த நாளின் கடைசி கேள்விக்கு நாம் வந்து விட்டோம். விதவைகள் குறிப்பிட்டு வேதத்தில் சொல்லப்பட்டு நிறைய விதவைகள் இருக்கலாம், ஆனா குறிப்பிட்டு ரெண்டு பேருடைய பெயர் சொல்லப்பட்டுள்ளது. கண்டுபிடிங்களேன் பார்க்கலாம். சே அ, சே அ என்ற எழுத்துல ஆரம்பிக்கும் ரெண்டு விதவைகளுடைய பெயர்களை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். இதுதான் இந்த நாளின் கடைசியான கேள்வி. இன்னும் பத்து வினாடிகள் உங்களுக்கு உள்ளது. இந்த பத்து வினாடியில பதிலளிங்க. சே அ, ரெண்டு விதவைகள், ரெண்டு விதவைகள் பெயர்கள் சொல்லப்பட்டுள்ளதை நம்ம பார்க்கிறோம். கண்டுபிடிங்களேன் பார்க்கலாம். நேரம் முடிந்து விட்டது. ஓகே, கண்டுபிடிச்சிங்களா? விடை என்பது செருகால் அன்னாள் என்று நாம் பார்க்கிறோம். ஓகே, உற்சாகமாக பத்து கேள்விகளுக்கும் நீங்கள் விடையளித்தீங்க. உங்கள் யாவருக்கும் நன்றி. இந்த வேத வினாடி நிகழ்ச்சியில நீங்கள் பங்கு பெற்றதுக்காக உங்களுக்கு ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம அடுத்த ஒரு வேத வினாவிடை போட்டியை நம்ம நடத்த போறோம். அதுக்காக காத்திருங்கள். உங்களுக்கான அறிவிப்பு கொடுக்கப்படும். தொடர்ந்து நம்முடைய நிகழ்ச்சியை பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. வேத ஞானத்தில் வளரும்படிக்கு இந்த ப்ரோக்ராம் மூலமாக ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.